ஐக்யூவோட entry level 5G smart phone, ரெட்மியோட budget tab, Amazon ப்ரைமில் ஆடுக்கு தனியாக வராமல் இருக்கிறதுக்கு காசு கட்டணும்னு சொல்லியிருக்கிறது, அடோபோட Firefly ஆப் வந்துருக்கிறது, ஆப்கானிஸ்தானில் வந்து ஸ்கூல்லலாம் ஸ்மார்ட் ஃபோன் பேன் பண்ணியிருக்கிறது, அப்புறம் சாம்சங்கோட M36 5Gயோட லான்ச் பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெட்மி அவங்களோட பட்ஜெட் டேப்லெட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. Redmi Tab 2 அப்படின்ற இந்த பேடு வந்து மீடியா டெக்கோட G100 Ultra அப்படின்ற 4G ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இதில் 11 இன்ச் 2.5K LCD display இருக்குது. இதில் பின்னாடி 8 மெகா பிக்சல் கேமராவும் முன்னாடி 5 மெகா பிக்சல் கேமராவும் இருக்குது. ஆண்ட்ராய்டு 15 ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் இது ஆப்ரேட் ஆகுது. ஹைப்பர் OS 2 இருக்குது. பேட்டில் 9000 mAh battery இருக்குது. 18 வாட் வயர்டு சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. இதில் 4G model, wifi model ரெண்டுமே இருக்குது. வைஃபை ஒன்லி மாடலோட விலை 14,000 ரூபாய். இதில் 4 GB RAM, 128 GB storage இருக்குது. வைஃபையும் 4Gயும் இருக்கிற மாதிரி மாடலோட விலை 16,000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. 6 GB RAM 128 GB வேரியண்ட்டோட விலை 16,000 ரூபாய். 8 GB RAM 256 GB storage வேரியண்ட்டோட விலை 18,000 ரூபாய். இதோட சேல் வந்து இந்த மாதம் 24ஆம் தேதியிலிருந்து ஷாமியோட வெப்சைட், அமேசான், அதுக்கப்புறம் ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். iQOO entry level 5G smart ஃபோனில் iQOO Neo 10 Lite 5G அப்படின்ற ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது மீடியா டெக்கோட டிமென்சிட்டி 6300ன்ற ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இந்த ஃபோனில் 6.74 அங்குல IPS LCD display இருக்குது. 90 ஹெர்ட்ஸ் வரைக்கும் ரெஃப்ரெஷ் ரேட் போகும். இதில் பின்னாடி 50 மெகா பிக்சல் மெயின் கேமராவும் 2 மெகா பிக்சல் டெப்த் கேமராவும் முன்னாடி 5 மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் 6000 mAh battery இருக்குது. 15 வாட் சார்ஜிங் இருக்குது. இந்த ஃபோன் ஆண்ட்ராய்டு 15இல் ஆப்ரேட் ஆகுது. ஃபன் டச் OS 15. இதில் 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்டும் கொடுக்கறதா ஐக்யூ கமிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனுக்கு IP64 ரேட்டிங்கும் இருக்குது. இந்த ஃபோன் ஸ்டாண்டலோன் 5G, நான் ஸ்டாண்டலோன் 5Gன்னு ரெண்டு 5Gயுமே வந்து சப்போர்ட் பண்ணும். அதாவது ஜியோ, ஏர்டெல் ரெண்டு 5Gயுமே வந்து இந்த ஃபோனில் சப்போர்ட் பண்ணும்.
இதில் 3 ஸ்டோரேஜ் வேரியண்ட் இருக்குது. இதில் 4 GB RAM 128 GB storage model வந்து 10,000 ரூபாய்க்கும், 6 GB RAM 128 GB storage model 11,000 ரூபாய்க்கும், 8 GB RAM 256 GB storage model 13,000 ரூபாய்க்கும் கிடைக்குது. இதில் இந்த ஸ்டார்டிங்கில் இருக்கிற 4 GB RAM வந்து லாங்கர் ரன்னில் நீண்ட நாள் பயன்பாட்டில் தாங்குமான்னு தெரியாது. அதே மாதிரி இந்த 8 GB RAM 256 GB storage model வந்து 13,000 ரூபாய்க்கு வருது. இந்த 13,000 ரூபாய் ப்ரைஸ் ரேஞ்சில் அமோலெட் டிஸ்பிளேவோட ஃபுல் HD டிஸ்பிளேவோட இருக்கிற ஃபோன்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் ஆப்டிமமாக கன்சிடர் பண்ணும்போது 6 GB RAM 128 GB storage model 11,000 ரூபாய்க்கு கிடைக்கிறது ஓரளவுக்கு விலையை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இதே ப்ரைஸ் ரேஞ்சில் ஸ்டாக் ஆண்ட்ராய்டோட இருக்கிற இதே ப்ராசஸர் இருக்கிற இதே விலையில் ஸ்டாக் ஆண்ட்ராய்டோட இருக்கிற 5G phones, அப்புறம் 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்கிற ஃபோன்ஸு நிறைய காம்படிஷன் இருக்கிறதால எல்லா காம்படிஷனையும் கன்சிடர் பண்ணிவிட்டு வாங்குற முடிவு எடுக்கிறது நல்லது. அமேசான் ப்ரைம்லேயும் இப்போ வந்து விளம்பரம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு படத்துக்கு நடுவில் வந்து விளம்பரம்லாம் காமிக்க போகிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 4லேருந்து 6 நிமிஷம் விளம்பரமும், 3 மணி நேரத்தில் ஒரு 16லேருந்து 18 நிமிஷம் விளம்பரமும் வரும் அப்படின்ற மாதிரி அமேசானில் சொல்லியிருக்காங்க. இதில் விளம்பரம் இல்லாமல் வரணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கப்பம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு 129 ரூபா, இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு 699 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டினா விளம்பரம்லாம் இல்லாமல் பார்க்கலாம் அப்படின்ற சலுகையை Amazon prime கொடுக்குறாங்க. இந்த 129 ரூபா இல்லை 699 ரூபான்றது ஏற்கனவே கட்டுற சப்ஸ்கிரிப்ஷனோட எக்ஸ்ட்ராவாக சேர்த்து கட்டணும் விளம்பரம் வராமல் இருக்கிறதுக்கு. இது இல்லாமல் வந்து உள்ளே லயன்ஸ் கேட் அந்த மாதிரி இதெல்லாம் பிரித்து அதுக்கு தனியாக சப்ஸ்கிரிப்ஷன் கட்ட வேண்டியதாக இருக்குது. சில படத்தெல்லாம் ஒன் டைம் வியூக்கே வந்து தனியாக காசு கட்டி பார்க்குற மாதிரிலாம் இருக்குது. இப்படிலாம் இவங்க விலையை டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் புஷ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா டிவி சேனலுக்கே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார் மூவிஸ், HBO இந்த மாதிரியான சேனல்ஸ்க்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பின்னாடி ரிவர்ஸில் போகிற இடத்துக்கு மக்களெல்லாம் இவங்க புஷ் பண்ணுறாங்கன்னு தோணுது. ஆப்கானிஸ்தானில் ஸ்கூல்லலாம் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதை பேன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் ஏற்கனவே ஸ்கூல்லலாம் ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை இருக்குது. பிரிட்டன்லேயும் அது மாதிரி தடை இருக்குது. சீனாவில் இதெல்லாம் தாண்டி ஒருபடி மேலே போய் ஸ்மார்ட் ஃபோனை வந்து எவ்வளோ நிமிஷம் பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து கேமராவை வச்சு அதுக்கப்புறம் மெயில் ஐடியிலெல்லாம் வச்சுட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இந்த மாதிரி கண்ட்ரோல்ஸ்லாம் வந்து எஃபெக்டிவாக இருக்குமா? இது மக்கள்கிட்டையும் குறிப்பாக வந்து டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் யங்ஸ்டர்ஸ், ஈவன் ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் அடிக்ஷன்ஸை குறைக்கிறதுக்கு எஃபெக்டிவாக வேலை செய்யுமான்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அடோப் வந்து Firefly அப்படின்ற பேரில் image generator and video generator ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அடோப்பும் வந்து ஏஐ இமேஜ் ஜென்ரேட்டர் அப்புறம் வீடியோ ஜென்ரேட்டருக்கெல்லாம் வந்து ஆப் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆப் வந்து iOSலேயும் அப்புறம் ஆண்ட்ராய்டோட ப்ளே ஸ்டோர்லேயும் கூட கிடைக்கும். இதோட அமெரிக்கன் விலை வந்து சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் எவ்வளோன்னு சொல்லலை. இதில் இவங்க அடோபோட ஏஐ ஜென்ரேட்டர் மட்டும் இல்லாமல், ஜெனரேட்டிவ் ஏஐ மட்டும் இல்லாமல், இதில் இவங்களோட ஓப்பன் ஏஐயோட இமேஜ் ஜென்ரேட்டரும் அதுக்கப்புறம் கூகுளோட ஜெமினி ஏஐயோட இமேஜ் ஜென்ரேட்டரும் கூட பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இது மாதிரி image and video generator app எதுவும் பயன்படுத்துகிறீங்களா? என்ன ஆப் பயன்படுத்துகிறீங்க? எதுக்கு பயன்படுத்துகிறீங்க? உங்களோட பயன்பாட்டு அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். சேட்டலைட் மொபைல் சர்வீஸ் லான்ச்சில் இந்தியாவில் ஏற்கனவே ஸ்டார்லிங்க் பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. அவங்க அதை கொண்டு வரதுக்கான ஆக்ஷன்ஸ்லேயும் வந்து செயல்பாட்டிலையும் இறங்கியிருக்காங்க. இப்போ அதுக்கடுத்து இதே மாதிரி சேட்டலைட் மொபைல் கொண்டு வர்றதுக்கு விஐயும் களத்தில் குதிக்கிறாங்க. இவங்க ஏஎஸ்டி மொபைல் அப்படின்ற ஒரு சேட்டலைட் சர்வீஸோட டைப் பண்ணியிருக்காங்க. இந்த ஏஎஸ்டி அப்படின்றவங்க ஏற்கனவே இந்த சேட்டலைட் சர்வீஸில் இருக்கவங்க தான். 2024 இந்த கம்பெனியில் வந்து கூகுள், நெட்ஃப்ளிக்ஸ், அதுக்கப்புறம் அமேசான்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட கொலாபரேஷனில் விஐ இந்த சர்வீசஸை கொண்டு வரதா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஏற்கனவே விஐ நஷ்டத்தில் ஓடிட்டுருக்க டைமில் இந்த சர்வீசஸ் எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும், எப்போயிலேருந்து லான்ச் பண்ணுவாங்க, விஐயில் இன்னும் 5Gயே வரல, இதுக்குள்ளே சேட்டலைட் மொபைல்லாம் வர்றது எப்படி எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சாம்சங்கோட M36உம் F36உம் சீக்கிரமாக லான்ச் ஆகிறதா ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். இதோட லான்ச்சிங் பேஜ் வந்து நோட்டிஃபை அப்படின்ற மாதிரி அமேசானில் வந்து வந்திருக்கு. என்ன விலையில் வருது, எப்போ வருது அப்படின்ற டீட்டெயிலாம் வந்து இன்னும் தெளிவாக தெரியல. ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அண்ட் கேஜெட்ஸ் பற்றி அப்டேட்ஸ்க்கு Mobile Analyst Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பா சரவணன். ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.